ஞானகுரு அவர்கள் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு உபதேசமுமே அதில் சில நுண்ணிய நிலைகளை இணைத்துத்தான் உபதேசமே கொடுப்பார். நாம் நினைப்போம் குருநாதர் ஈஸ்வரப்பற்று மூலமாக நிறைய சக்தி பெற்றிருக்கின்றார், அவர் கொடுத்திருக்கின்றார், நமக்கு இங்கே அவர்தான் எல்லாம் பெற்றிருக்கிறார் என்று இதையெல்லாம் நாம் என்னைக்கு பார்க்க போகின்றோம், நம்மால் முடியுமா என்று சாதாரணமாக சொல்லுகின்றோம். ஆனால் குருநாதர் இந்த இடத்துல அதை மாற்றி எங்கள் உபதேசம் கொடுத்து கொண்டே வருகின்றோம். ஆனாலும் நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்றால், என்னமோ அவர் குருநாதரிடம் சக்தி பெற்றார், அவர் சக்தி கொடுத்திருக்கின்றார், நாம் என்றைக்கு அதை போயெல்லாம் பார்க்கப் போகின்றோம் என்று எண்ணினால் அந்த உயர்ந்த உணர்வுகளை பெற முடியாது. அது மட்டுமல்ல, என்னுடைய உபதேசங்கள் எதுவுமே உங்களுக்குள் பதிவாகவும் இல்லை, அதை உதறிவிடுகிறோம் என்று அர்த்தம் என்று சொல்லுகின்றார். குருநாதர் எனக்கு கொடுத்தது எல்லாமே நீங்கள் பெற வேண்டும், எல்லோரும் பெற வேண்டும், பெற முடியும் என்ற அந்த நம்பிக்கையில், அந்த ஆசையிலே தான் இதை சொல்லுகின்றேன். இதையெல்லாம் நீங்கள் சீராக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். சந்தர்ப்பத்தில் தீமைகள் உங்களை தாக்குகிறது என்றால் அதை நீங்கள் எடுக்கக்கூடாது, அதைத்தான் நீங்கள் உதற வேண்டும் என்று குரு இங்கே சுட்டி காட்டுகின்றார். ஏனால் என்னுடைய உபதேச கருத்துக்களை நீங்கள் உதறாதபடி தீமைகள் தாக்குகிறார்கள், அதைத்தான் எடுக்க, அதைத்தான் உதற வேண்டும் என்று சொல்லுகின்றார். ஏனென்றால் நம் உடலிலே எத்தனையோ விதமான குணங்கள் உண்டு. அந்தந்த குணங்கள் வரப்படும் பொழுது அதனால் ஏற்பட்ட அணுக்கள் உடலில் விளைந்ததும் ஏராளம் உண்டு. நாம் ஒன்றுமே செய்ய வேண்டாம், சங்கடப்பட வேண்டாம். மற்றவர்கள் சங்கடப்பட்டதை கேட்டு அத்தகைய அணுக்கள் உடலில் விளைந்திருந்தால், குடும்பத்தில் யாராவது ஒரு கண்ணா பின்னா என்று ஏதாவது சங்கடமாக சலிப்பாக பேசிக் கொண்டிருந்தால் அதை கேட்டு அவரை பார்த்த பின் நம் உடலில் ஏற்கனவே விளைந்த அந்த அணுக்கள் இருக்கின்றதல்லவா, அதையெல்லாம் உணவாக எடுத்துக்கொண்டு இங்கே வந்துவிடும். நம்மை அறியாமலே நம்மை சங்கடத்தில் ஆழ்த்தும், குடும்பத்தில் சங்கடமான சொல்லையும் சொல்ல வைத்துவிடும். ஆக முதலில் சொன்னது போல் நம்ம நமக்குள் இருக்கக்கூடிய எண்ணிலடங்காத பதிவினுடைய இயக்கத்தினுடைய விளைவுகள் தான் இது. ஆக அந்த அணுக்கள் அது தன் உணர்வை தன் உணவை எடுக்காதபடி தடுக்க வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும்? ஈஸ்வரா ஈஸ்வரா என்று உயிரை எண்ணி துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரலை நாங்கள் பெற வேண்டும். அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரல் எங்கள் உடல் முழுவதும் படர வேண்டும். துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரல் எங்கள் ரத்த நாளங்களிலே அது உடல் முழுவதும் படர வேண்டும். அதில் கூடிய ஜீவான்மா ஜீவணுக்கள் எல்லாமே அந்த துருவ நட்சத்திரத்தினுடைய பேரருள் பேரலை பெற வேண்டும் என்று பல முறை இதை எண்ண வேண்டும். அவ்வாறு எண்ணிவிட்டு அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரலை சங்கடப்பட்டவர்கள் யாரையெல்லாம் நாம் பார்த்தோமோ அது பதிவாகக்கூடிய சந்தர்ப்பங்கள் உருவானோ அவர்கள் அந்த சக்தி பெற வேண்டும். அவர்கள் பொருளறிந்து செயல்படும் திறன் பெற வேண்டும். இந்த வாழ்க்கையை நலம் பெறும் சக்தி அங்கே உருவாக வேண்டும் என்று இந்த உயர்ந்த எண்ணத்தை அவர்களுக்கு பாய்ச்ச வேண்டும்.
இதை அவர்கள் எண்ணினால் அவர்களுக்கும் இது கிடைக்கும். ஆனால் அவர்கள் இல்லை எண்ணவில்லை, அதை பற்றி சட்டை செய்யவில்லை என்றாலும் கூட அவர் சங்கடப்பட்டார் என்று நாம் பார்த்து பதிவாக்கி இருக்கிறோம் அல்லவா, அது நமக்குள் விளையாதபடி இப்படி நாம் மாற்றிக்கொள்கின்றோம். இதுதான் ஒரு பழக்கத்திற்கு கொண்டு வர வேண்டிய விஷயம். எனவே இதை அடிக்கடி சொல்லிக்கொண்டே வருகின்றேன். நாம் எண்ணியது எதுவோ அதை உருவாக்குவதுதான் உயிருடைய வேலை. எண்ணியதைத்தான் வாழ்க்கையில வளர்க்க முடியுமே தவிர நாம் ஒருவருடைய நிலைகளை பிரதிபலன் எதிர்பார்த்து எதுவுமே செய்யக்கூடாது. ஆனால் நாம் சொல்லலாம், அதை எப்படி எதிர்பார்ப்பு இல்லாமல் எதை செய்ய முடியும் என்று. ஆனால் எப்படி இருக்க வேண்டும் என்றும் குரு சொல்லுகின்றார். நாங்கள் பார்த்த குடும்பங்களெல்லாம் அந்த மகிழ்ச்சி சக்தி பெற வேண்டும், அவர்கள் குடும்பம் அனைத்தும் நலமும் வளமும் பெற வேண்டும், அவர்கள் மகிழ்ச்சி பெற வேண்டும், இந்த குடும்பம் பேரானந்த பெருநிலை பெற வேண்டும் என்ற எண்ணத்துடன் இந்த உணர்வு அவர்களுக்கு பாய்ச்சப்படும் பொழுது அதன் வழி அவர்கள் வாழ்க்கையில் செயல்பட்டு அங்கே நல்லதானால் அதைக் கண்டு நாம் மகிழ வேண்டும், அதைத்தான் நாம் எதிர்பார்க்க வேண்டும் என்று குரு சுட்டி காட்டுகின்றார். ஆக மற்றவர்கள் சந்தோஷமாக வாழ வேண்டும் என்று இதை நாம் எதிர்பார்க்க வேண்டும். எல்லோரும் நன்றாக இருக்க வேண்டும் ஈஸ்வரா என்று இந்த நல்ல சொல்லை சொல்லி பழகுதல் வேண்டும். நம் குடும்பத்தில் எல்லோரும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும், சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று நம்முடைய எதிர்பார்ப்பாக அதை வளர்க்க வேண்டும். அந்த எதிர்பார்ப்பு நல்ல உடல் அணுக்களாக நமக்குள் உருவாக்கும். அத்தகைய அணுக்கள் உடலிலே விளையும் தீமைகள் நமக்குள் புகாது தடுக்க செய்யும். ஆனால் நாமும் இதைத்தான் சொல்லுவோம். அது எப்படிங்க நாங்கள் வீட்டில் இருக்கவங்கள சந்தோஷம் இல்லாமல் இருக்க வேண்டும் என்று நினைப்போம் என்று சொல்லுவோம். ஆனால் நம் பற்றை வேறு பக்கம் வைத்திருப்போம், எதிர்பார்ப்பு அங்கே இருக்கும். அது எப்படி என்றால், ஒருவர் மீது நமக்கு பற்று அதிகமாக இருந்தால் அவர் என்ன தப்பு செய்தாலும் சரிதான் என்று சொல்வோம். பிடிக்காதவர்களாக இருந்துவிட்டால் என்னதான் நல்லதை செய்தாலும் உடனே குறை கூறும் நிலைகள் அங்கே வரும். அவர்களை பார்த்த மாத்திரத்தில் இந்த மாதிரி எண்ணங்கள் வரும். அதைத்தான் குருநாதர் இங்கே சுட்டிக்காட்டி எல்லோரும் நன்றாக இருக்க வேண்டும், எல்லோரும் மகிழ்ச்சி வசதி பெற வேண்டும், எல்லோரும் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று இதுதான் நம்முடைய எதிர்பார்ப்பாக இருக்க வேண்டும் என்று தவிர பிடித்தது கொண்டு பிடிக்காதது கொண்டு என்று நிலையை நாம் கொண்டு சென்று விடக்கூடாது. அது விஷமான உணர்வுகள் நமக்குள் இயக்க விடாதபடி அதை ஒடுக்கும் ஆற்றலை நாம் பெறுதல் வேண்டும். அதனால நாம் தீமைகளை உதற வேண்டும். நன்மை செய்யக்கூடிய சக்திகளையோ நாம் கொடுக்கக்கூடிய உயர்ந்த கருத்துக்களையோ நீங்கள் உதறிவிடக்கூடாது. அது எதுவாக இருந்தாலும் சரி, ஒவ்வொரு நொடியிலும் அந்த துருவ நட்சத்திரத்தின் சக்தி கிடைக்க வேண்டும் என்றுதான் இதை பதிவு செய்கின்றேன். நீங்களும் அந்த துருவ நட்சத்திரத்தின் ஆற்றலை பெற்று அந்த தீமைகள் வளராத தடுக்கக்கூடிய சக்தியாக ஒவ்வொரு நொடி பொழுதும் நீங்களும் அந்த சக்தியை எடுக்க வேண்டும். அந்த ஆற்றல், அந்த தகுதி உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு என்று நமக்கு அந்த நம்பிக்கையூட்டக்கூடிய நிலைகளாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டியது எது, நாம் உதறி தள்ள வேண்டியது எது என்பதை தெளிவாக இந்த உபதேசத்தில் சுட்டி காட்டுகிறார்.